இங்கே குடும்பத்தோட பாண்டியன் பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்காங்க. அப்போ கோமதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூஜை சாமானெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, கொஞ்சம் வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லவும் இங்கே பாண்டியனும் மீனா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைக்கு வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஏம்மா எல்லாம் வாங்கியாச்சு தானே அப்படிங்கவும், ஆ வாங்கியாச்சு மாமா அப்படிங்கவும், இல்லைனா ஏதாவது மறந்துட்டோம் அப்படின்னா உங்க அத்தை கத்துவாமா. இல்லை மாமா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் கரெக்டாக வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு வரவும் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர் வராரு. ஆனால் என்னன்னா இங்கே அப்படிங்க, தம்பி நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவரும் கேட்குறாரு. நான் நல்லா இருக்கேண்ணா, எனக்கு என்னென்ன குறைச்சல், ஆனால் உங்களை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுண்ணே, சொல்லுங்கண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், ஆ எனக்கு என்னையா நான் நல்லாதாயா இருக்கேன், சரிண்ணா நீங்க என்ன இங்கே அப்படின்னு சொல்லவும், தம்பி நம்ம வீடே இங்கேதாப்பா இருக்கு, என்னது நம்ம வீடா பக்கத்துலயா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு பாண்டியன். ஆமா தம்பி பக்கத்துல தான், நீங்க வாங்க ஒரு டீ சாப்பிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இல்லைண்ணா ஏற்கனவே நேரம் ஆகி போச்சு, மருமக வேற கூட வந்திருக்கு அப்படின்னு சொல்லவும், என்ன தம்பி இது இத்தனை வருஷம் கழிச்சு பார்த்துருக்கோம், வீடு வரைக்கும் வந்துட்டு போகாம இருந்தா எப்படி, வாங்க போலாம் வாமா நீயும் வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா உங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. இங்கே வர வழியில மீனா பார்த்தீங்கன்னா, மாமா யார் மாமா இவரு அப்படின்னு சொல்லவும், இவர் பேர் கணேசன்பா, ரொம்ப வருஷம் இவருக்கு எனக்கு பழக்கம், நம்ம கடைக்கு ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னா இவர் லாரியில தான் போட்டு விடுவேன், எனக்கு வந்துட்டு இவர் ரொம்ப வருஷம் பழக்கம்ப்பா. அப்போ அவர் வந்துட்டு வியாபாரமெல்லாம் எப்படிப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆ நல்லா போயிட்டு இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி பேசிட்டு வரவும் அங்கே மூணு பசங்க பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் என்னென்ன அது அப்படின்னு சொல்லுவோம். அதான் நீங்கள் கண்டுக்காதீங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே பாண்டியன் என்னென்ன இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, விலை கூட வேண்டாமா அப்படின்னு, நீ வாப்பா வாப்பா வந்து உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அங்கே வெளியிலே கட்டல ஒரு பக்கம் உட்கார வைக்கிறாரு. அப்போ மீனா வந்துட்டு, ஐயோ எதுக்குங்க இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, பார்த்து எதுக்கு இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஒருத்தர் வந்துட்டு நீங்கள் ஒன்றும் கண்டுக்காதீங்க, இதெல்லாம் வழக்கமாக நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா அடிச்சு உள்ள தள்ளி விடுறாரு. அதுக்கப்புறம் மீனா பார்த்து சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெரியவர் வந்துட்டு இதெல்லாம் வழக்கமாக நடக்கிறதான் பாட்டியா. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேர்த்தையும் உள்ள துரத்தி விட்டுட்டு ஒருத்தர் நிற்கிறாரு. அப்போ பாண்டியன் வந்துட்டு என்ன தம்பி இப்படி பாக்குறீங்க, யாராவது புதுசாக இருக்கேன்னு சொல்லி பாக்குறீங்களா, இங்கே பாருப்பா அவங்க அப்பா வந்துட்டு லாரி ஓட்டுற காலத்துலேருந்து எனக்கு பழக்கம், கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் பழக்கம்னா பார்த்துக்கோ ஏன். அப்புறம் என் பேர் பாண்டியன், குன்றக்குடியில் வந்துட்டு நான் மளிகை கடை வச்சிருக்கேன், இது வந்துட்டு என்னோட மருமக மீனா அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. சரி இருங்க நான் போய் டீ எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துட்டு ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க முதல் முறை எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்க கண்டிப்பா டீ சாப்பிட்டு தான் போகணும், இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. அப்ப பக்கத்து வீட்டக்கா பாத்தீங்கன்னா தம்பி தண்ணி வருதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பாண்டியன் கிட்ட நான் லைனுக்கு குடம் வச்சிருக்கேன், நான் போய் பிடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடுறாரு. இந்த பெரியவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சங்கடப்படுறாரு. இங்க எதுவுமே மாறல தம்பி, புண்ணியவதி போய் சேர்ந்தா இங்க வீட்டோட நிலைமையே சுத்தமா மாறி போயிடுச்சு, சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு அப்படிங்கிறாரு. பொம்பளை இல்லாத வீடா போச்சா, எப்ப பார்த்தாலும் சண்டையும் சச்சரவுமா இருக்கு. என்ன என் பசங்க நாலு பேர்த்தோட எண்ணெயை சேர்த்தா அஞ்சு தடி மடங்க, இதை போய் வீடுன்னு சொல்ல முடியுமா? அப்ப மீனா இருந்துட்டு அப்ப வீட்டுல வந்துட்டு லேடிஸ் யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப பாண்டியன் வந்துட்டு இல்லப்பா மீனா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பெரியவர்கிட்ட அண்ணன் கவலைப்படாதீங்க என்ன, எல்லாம் ஒரு நாள் மாறுண்ணே, ஏன்னா நான் எப்படி இருந்தேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாதா, நான்லாம் வந்துட்டு அனாதையா யாருமே இல்லாம இருந்தேன், என் வாழ்க்கையில கோமதி வந்தா அப்படியே என்னோட வாழ்க்கை மாறி போச்சுண்ணே, ஏன் எனக்கு எல்லாமே வந்துட்டு மாறிடுச்சுண்ணே மொத்தமா. இப்ப பாருங்க மொத்தம் எனக்கு அஞ்சு பிள்ளைங்க, நாலு பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். இதோ இந்த புள்ள வந்துட்டு ரெண்டாவது மருமக மீனா. அண்ணா எனக்கு கிடைச்ச மூணு மருமகள்னா தங்கன்னால தங்க சொக்க தங்கண்ணே. அதை கேட்டு இங்க மீனா சந்தோஷப்படுறாங்க. அண்ணா அனாதையா நின்றுட்டு இருந்தேன், என் பின்னாடி இப்ப பாருங்க என் மொத்த குடும்பமும் பின்னாடி நிக்குது, இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேண்ணே, கண்டிப்பா இதே மாதிரி உங்களுக்கும் நடக்குண்ணே, உங்க பசங்களுக்கும் வந்துட்டு நல்லபடியா கல்யாணம் நடக்கும், எனக்கு கிடைச்ச மாதிரியே வந்துட்டு தங்கமான மருமகன் உங்களுக்கு கிடைப்பாங்க, நீங்களே வந்துட்டு அதெல்லாம் பார்க்கத்தானே போறீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ மீனா இருந்துட்டு இந்த வீட்டில் வந்துட்டு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தெரியுது, ஆனால் என்ன பிரச்சனை எனக்கு தெரியல. எதுவாக இருந்தாலும் சரி எங்கள் மாமா சொன்ன மாதிரி வந்துட்டு எல்லாமே மாறும். ஒரு பொண்ணு மட்டும் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீடு சுத்தமாக எல்லாமே சரியாயிரும், இந்த வீடு அதுக்கப்புறம் வீடாக இருக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க அங்கிள் அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட அந்த பெரியவர் வந்துட்டு உங்களோட வாய் முகூர்த்தம் நல்லபடியாக பழிக்கட்டும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக பழிக்கணும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். அதுக்கப்புறம் இங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கவும் பாண்டியன் வந்துட்டு கோமதி சொல்லு, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணா பண்ணுறேன் அப்படிங்கும், எங்க ஏதாவது வேணும்னா அவங்க கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா தங்கமயில் அவங்க அம்மா தங்கச்சியில் வராங்க. அப்போ பாண்டியன் அதை பார்த்துட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் கோமதி வந்துட்டு என் மயில் அங்கே பாரு உங்கள் அம்மா அப்பா வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் பழனியை பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு சம்மதி நான் சொன்னேன்ல இதான் வந்துட்டு எங்கள் குலசாமி கோயில், இங்கே இருக்க எல்லாருமே வந்துட்டு எங்கள் சொந்த பந்தங்க தான். அதுக்கப்புறம் அவங்க அக்காவையும் மாமாவையும் வந்துட்டு அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. இவங்க தான் என்னோட அக்கா உமையாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவங்க வீட்டுக்காரர் என்னோட மாமா அப்படிங்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு எங்கள் அக்காவை வந்துட்டு இவங்களுக்கு அறிமுகப்படுத்துனீங்க, இவங்க யாருன்னு சொல்லிட்டு உங்கள் அக்காவுக்கு அறிமுகப்படுத்தணும் இல்லையா கேட்டால் பாண்டியன் பார்த்தீங்கன்னா தலையை சொரிஞ்சிட்டாடா, ஆமா இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்போ அது கோமதி இருந்துட்டு இவங்க தான் வந்துட்டு என்னோட சம்மந்தி, அதாவது மயிலோட அம்மா அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாண்டியனோட அக்கா இருந்துட்டு ஓ சம்மந்தியெல்லாம் கூப்பிட்டுருக்கியா நீயே, அப்போ இந்த மருமகளோட சம்மந்தி வந்திருக்காங்க, அப்போ மற்ற மருமகளோட சம்மந்திங்களா வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட பாண்டியனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கோமதி இருந்துட்டு ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருந்துச்சு, நாங்கள் திடீர்னு கிளம்பி இப்படி வந்ததுனால வந்துட்டு அவங்க எல்லாத்தினால வந்து கலந்துக்க முடியல, அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வாங்க எல்லாரும் பொங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வா வாமா வந்து என் பக்கத்தில் உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மயிலோட அம்மா இருந்துட்டு என்ன மீனா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்க அப்படின்னு சொல்லவும் அடுத்தது ராஜி நீ எப்படிமா இருக்க அப்படிங்கவும் ஆ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மயில் இருந்துட்டு சரிம்மா நீ ஏம்மா வந்துட்டு எவ்வளோ நேரம் கழிச்சு வர அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை ஏண்டி கேட்குற, உங்கள் வீட்டு ஆளுங்க வந்துட்டு டெய்லி ஏதாவது ஒரு விசேஷம் வச்சிடுறாங்க, நேற்று தான் வந்துட்டு முப்பதாயிரம் ரூபா கடனை வாங்கி உனக்கு பொங்கல் சீரே செஞ்சோம், நீங்கள் என்னடானா அடுத்த நாளே வந்துட்டு குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு வரீங்க, பூவு பழம் கார் வாடகை அப்படின்னு சொல்லிட்டு பணம் வேணாமாடி, ஊரெல்லாம் கெஞ்சி கூத்தாடி நம்ம கிட்ட தெரியாதவங்க கிட்ட போய் ஒரு எட்டாயிரம் ரூபா கடன் வாங்கிட்டு வர, அதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு மா, எதுக்குமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி மயில் கேட்கவும் உடனே எங்கள் அம்மா இருந்துட்டு சரி சரி இந்த இந்த அதில் கட்டையெல்லாம் எடுத்து வையவா வேலை பாரு வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. இங்கே தங்கமயில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிற கிழமை எடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கவோ சரவணன் இருந்துட்டு எப்படி மயில் எல்லா வேலையும் நீ செய்கிற அப்படிங்கவும் எனக்கு பல வருஷம் ப்ராக்டிஸ் மாமா, எங்கள் வீட்டில் வந்துட்டு நான் எல்லா வேலையும் நான் தான் செய்வேன், என்ன வெளியில் போய் வேலை செய்கிறதா வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம். அப்போ சரவணன் இருந்துட்டு அதுவும் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணால் வந்துடும் மயில். அதை கேட்டு மயிலோட அம்மா பார்த்தீங்கன்னா அப்படியே முறைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே கோயிலில் வந்துட்டு கோமதி தனியாக பொங்கல் வைக்கிறாங்க. இங்கே மூணு மருமகளும் அவங்களும் தனித்தனியாக பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. கதிர் பார்த்தீங்கன்னா ராஜி கிட்ட நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அந்த வெள்ளத்தை மட்டும் கொஞ்சம் தட்டி கொடு, அது முடியலன்னா சொல்லு நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது கேட்ட கதிர் நீ என்ன பாறையா உடைக்க சொன்ன வெள்ளம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் தட்டி தரேன் அப்படிங்கிறாரு. அடுத்தது இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட நான் எதாவது உனக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லவும் இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்ட்டு அப்படி என்ன வேம்பா அப்படின்னு சொல்லவும் நீ யாரை சொல்ற, வேற யாரை சொல்கிறேன், எங்கள் அம்மா அப்பாவை தான். மாமா தான் கூப்பிட்டாருல்ல, வந்திருக்கலாம்ல அவங்க. ஆமா மீனா வந்திருக்கலாம் தான் அப்படின்னு சொல்லவும், பின்ன என்னங்க நான் ஒத்த பொண்ணு தான் உங்களுக்கு. என் அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு என் மேலே கொஞ்சம் கூட பாசமே இல்லைங்க. எங்கள் அம்மாலாம் வந்துட்டு போகலான்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் எங்கள் அப்பா தான் வந்துட்டு வேணுன்ட்டே பிடிவாதமாக வேண்டான்னு சொல்லியிருப்பாரு. மீனா இப்படி கோவமாக சொல்லிட்டு இருக்கவும் செந்திலுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சமாதானம் சொல்கிறதுன்னு தெரியல. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மாவும் அப்பாவும் வராங்க. மீனாவோட அம்மா பார்த்தீங்கன்னா பூ பழம் எல்லாமே வச்சு தாம்பூலத்தட்டில் வச்சு கொண்டு வராங்க. அதை பார்த்துட்டு இங்கே செந்திலுக்கே ஒரே ஆச்சரியமா இருக்கு. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா இருந்தாலும் நான் சொல்கிறேங்க, எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்துட்டு இம்புட்டு பிடிவாதமெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. இங்கே மீனா வந்துட்டு நீ அவங்க அம்மா அப்பா பார்க்கல. அப்போ செந்தில் இருந்துட்டு இங்கே பாரு, என்னதான் வந்துட்டு வீம்பு பிடிவாதம் இருந்தாலும் அவங்க பொண்ணு முன்னாடி அதெல்லாம் செல்லுபடி ஆகாது. அதை கேட்ட மீனா, இப்போ எதுக்கு நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், நீ கொஞ்சம் அங்கே பாரு அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு மீனா ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. உடனே சந்தோஷமா பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு ஓடுறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு என்னங்க இவ போட்டியே ஆரம்பிக்கல, எதுக்கு இங்கே ஓடுறா அப்படிங்கிறாங்க. அப்போ செந்தில் இருந்துட்டு அம்மா மீனாவோட அப்பா அம்மா வந்திருக்காங்க, அதான் அவங்க போறா அப்படிங்கிறாங்க. நீங்கள் மீனா பார்த்தீங்கன்னா சந்தோஷமா ஓடி வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்போ மயிலோட அம்மா இருந்துட்டு ஆமாம்மா இல்லை இவங்க யாரு அப்படின்னு சொல்லவும், அம்மா இவங்க தான்மா வந்துட்டு மீனாவோட அம்மா அப்பா. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு அம்மா எப்படிமா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா மூஞ்சி திருப்பிட்டு நிற்கிறாரு. அப்பா நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வரமாட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் வந்தது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லவும் அவங்க அப்பா இருந்துட்டு நான் சொந்தம் கொண்டாடுறக்கோ உறவை புதுப்பிக்கிறக்கோ வந்துட்டு இங்கே வரல, உங்கள் அம்மா வந்துட்டு இங்கே வரணும்னு சொல்லிட்டு அழுது புரண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுனா, அது மட்டும் இல்லாமல் இது சாமி விஷயம் வேற, அதுக்காகத்தான் நான் இங்கே வந்தேன், அதுக்காக வந்துட்டு அப்பா லொப்பான்னு சொல்லிட்டு இங்கே உருகிட்டு வந்து நிற்க வேண்டாம். அவங்க அப்பா இப்படி பேசுறத பார்த்துட்டு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இருந்தாலும் மீனா இருந்துட்டு பரவாயில்லப்பா, சாமிக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் சொன்னாலும் நீங்கள் எனக்காக தான் வந்திருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு வந்துட்டு நீங்கள் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க சம்மந்தி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா செந்தில பார்த்து இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்புறம் செந்தில் அங்கே வந்துட்டு ஆ வணக்கங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட கை கொடுக்குறாரு. செந்தில் பார்த்தீங்கன்னா கை நீட்டிகிட்டே இருக்காரு. ஆனால் அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா திரும்பி நின்றுட்டு ஒதுங்கி பார்க்காம நிற்கிறாரு. இங்கே செந்திலுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருக்குது. இருந்தாலும் கண்டுக்காம சரி வாங்க, எதுக்கு இங்கேயே நிற்கிறீங்க, வாங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வாங்கப்பா அப்படின்னு சொல்லி மீனாவை கூப்பிடவும் அவங்க அம்மா இருந்துட்டு சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கோமதி பாண்டியன் இருந்துட்டு வாங்க வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பார்த்துட்டு மீனாவோட அம்மா சந்தோஷப்படுறாங்க. என் பேச்சை மதிச்சு நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்றாரு. அப்ப கோமதி இருந்துட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நீங்க வந்துட்டு மீனாவை பார்க்க மீனாவோட ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்ல வரவோ உடனே மீனாவோட அம்மா இருந்துட்டு ம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி கண்ணிலே ஜாட காமிக்கிறாங்க. உடனே செந்தில் இருந்துட்டு இல்ல மீனாவோட ஆஃபீஸ்க்கு போய் மீனாவை பார்த்தீங்கனால தான் சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிட்டு இருந்தா, அதைத்தான் வந்துட்டு அம்மா சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சமாளிக்கிறாரு. என்னம்மா நான் சொன்னது கரெக்டு தானம்மா அப்படிங்கிறாரு. ஆ ஆமா ஆமா நான் அதை தான் சொல்ல வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு இங்கே செந்திலும் மீனாவும் பார்த்தீங்கன்னா முறைக்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு பொங்கல் வந்துட்டு கும்பிட்றோம் இல்லையா, அது வந்துட்டு நம்ம நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஏதோ ஒரு நினப்பில் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. என்னன்னு தெரியல, காலையிலேருந்து ரொம்ப வேலை செய்யறேன்னா தலையில வர வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதை ஒரு மாதிரி அப்படின்ட்டு ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. இங்கே பழனி பார்த்தீங்கன்னா எதுக்கு அக்கா இப்படி தடுமாறிட்டு இருக்கு, என்ன விஷயமா இருக்கும், சரி அப்புறமே நம்ம விசாரிப்போம் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பாண்டியன் அவங்க அக்காட்ட, அக்கா இவங்க தான் வந்துட்டு மீனாவோட அம்மா அப்பா. ஓ அப்படியே வணக்கங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லவும் மீனாவோட அம்மா மட்டும் தான் வணக்கம் சொல்றாங்க. ஆனால் அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா முறைச்சிட்டே தான் நிற்கிறாரு. அப்போ கோமதி இருந்துட்டு மீனா என்ன நின்றுட்டு இருக்க, போ அப்பா அம்மாவை கூட்டிட்டு போ, பொங்கல் வைக்கிறதுக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ மீனா வந்துட்டு ஆ வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. இங்கே மீனா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அம்மா நீ வருவேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு அவங்க அம்மாவும் சந்தோஷப்படுறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பார்த்துட்டே தான் இருக்காரு. அப்போ மீனா திரும்பி பார்க்கவும் உடனே அது எதுவுமே தெரியாத மாதிரி திரும்பிக்கிறாரு. அப்போ தங்கமயில் அம்மா இருந்துட்டு என்னடி இப்படி பவுஸ் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லவும், அம்மா அவங்க வந்துட்டு நிஜமாலுமே பணக்காரங்க, நம்மள மாதிரி ஒன்றும் நடிக்கல அப்படிங்கிறாங்க. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, மீனாவோட அம்மா போட்டிருக்க நகை எல்லாமே வந்துட்டு ஒரிஜினல் தங்கம், நம்மள மாதிரி ஒன்றும் கவரிங்கெல்லாம் கிடையாது. அப்போ அவங்க அம்மா இருந்துட்டு இருந்துட்டு போட்டு, ஆனால் கவரிங்காக இருந்தாலும் வந்துட்டு நான் போட்டிருக்கிறதா வந்துட்டு ரொம்ப எடுப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே கதிர் இருந்துட்டு ராஜி கிட்ட என்ன நீ வந்துட்டு உங்கள் வீட்டு ஆளுங்களை மிஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்துட்டு ஒவ்வொரு நிமிஷமும் மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், அதுவும் இந்த பண்டிகை நாளுன்னா வந்துட்டு கண்டிப்பாக ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. சரி நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கவும், சொல்லியிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற என்ன, பெரிய மீசையும் சின்ன மீசையும் கடத்திட்டு வந்து உன் பக்கத்தில் உட்கார வச்சிருப்பேன், யாரு நீயா அப்படிங்கவும், ஏன் என்னால் முடியாதுன்னு சொல்லி நினைக்கிறியா நீயே, அதெல்லாம் வந்து அவங்க கண்டிப்பாக வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லவும், இந்த குடும்பம் ஏன் தான் இப்படி இருக்குன்னு சொல்லி சத்தியமா எனக்கு தெரியல. கதிர் இப்படி சொன்னதை கேட்டு ராஜி பார்த்தீங்கன்னா கவலைப்படுறாங்க. மீனாவோட அப்பா பார்த்தீங்கன்னா உருன்னு நிற்கிறத பார்த்துட்டு பழனி என்ன இப்படி வந்ததுலேருந்து வரப்பா நிற்கிறாரு, ஒருவேளை டெரரான ஆளா இருப்பாரோ. அதுக்கப்புறம் செந்தில் கிட்ட வந்துட்டு ஏன் மாப்பிள்ள என்னது தாசில்தார் வந்துட்டு உருன்னு இருக்காரு தெரியலையே மாம்சு, டேய் நீ ஏதாவது விசாரிடா, சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கேளு, கேட்டுட்டு சாப்பிட்றக்கு ஏதாவது நீ குடுடா, என்னத்தை கொடுக்க சொல்றீங்க அப்படிங்கவும், டேய் எதையாவது குடுடா. அவரும் பார்த்தீங்கன்னா என்னத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கவும், டேய் முடிச்சுக்கிட்டே நிற்காதடா, எதையாவது எடுத்து சாப்பிட்றக்கு எடுத்து குடுடா அப்படிங்கிறாரு பழனி. நீங்கள் செந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு எடுத்து வச்சுட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ என்ன சொல்ல வரேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க ஏலக்காய் சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறாரு. அதை பார்த்துட்டு மீனாவோட அப்பா இவனா கிறுக்கா அப்படிங்கிற மாதிரி இன்னும் முறைச்சிட்டு நிற்கிறாரு. இங்கே பழனி இதுக்கு இவன் ஒண்ணுமே கொடுக்காம இருந்திருக்கலாமே, தேவையில்லாம இப்படி அவமானத்தை வாங்கிக்கிட்டானே அப்படிங்கிறாரு. அப்ப சரவணன் இருந்துட்டு பழனி கிட்ட, மாமா என்ன என்ன நடக்குதுங்க, அதை ஏன்டா கேட்கற, மாமனாருக்கு சாப்பிட்றக்கு ஏதாவது எடுத்து கொடுடான்னா ஏலக்காய் எடுத்து கொடுக்குறான்டா இவன். அப்ப சரவணன் இருந்துட்டு ஏண்டா முந்திரி திராட்சைன்னு சொல்லிட்டு எம்பிட்டு இருக்குது, அதை ஏதாவது கொடுக்க வேண்டியது தானடா, அதை விட்டுட்டு போய் நீ ஏலக்காயை கொடுக்குற, என்ன மாமா நீங்க சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கவும், அதை பார்த்துட்டு பழனி டேய் நீங்களாம் எங்கிருந்துடா வர்றீங்க. அப்ப சரவணன் வந்துட்டு ஏன் மாமா என்னாச்சு அப்படிங்கவும், இல்லடா இப்படி அறிவு களஞ்சியமா இருக்கீங்களே. சரவணன் வந்துட்டு ஆ thank you மாமா அப்படிங்கிறாரு. இங்க செந்தில் இருந்துட்டு ஏன் மாமா ஒருவேளை வந்துட்டு அண்ணா சொன்ன மாதிரி நான் வேணா முந்திரி திராட்சை எடுத்து கொடுக்கட்டுமா? அதை கேட்ட பழனி கடுப்பாயிட்டு டேய் அவன் தான் ஏதாவது சொல்றானா அதை வேற நீ கேட்டுக்கிட்டு பேசாம இருடா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் இங்க கோமதி வந்துட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிக்கவும் அதை பார்த்துட்டு மற்ற மருமகளும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா லைனா ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா நல்லபடியா பொங்கல் வச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு பிரசாதமெல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க. எல்லாரும் குடும்பத்தோட உட்காந்து சந்தோஷமா சாப்பிட்டுக்கிறத பார்த்துட்டு பாண்டியனும் கோமதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்ப மீனாவோட அப்பா மட்டும் பிரசாதத்தை கையில வச்சுட்டு சாப்பிடாமே இருக்காங்க. அப்ப மீனா இருந்துட்டு அவங்க அம்மா கிட்ட மா சாப்பிட சொல்லுமா அப்படின்னு சொல்லி சடையிலே சொல்றாங்க. இப்ப அவங்க அம்மா இருந்துட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லவும் அவரும் எடுத்து சாப்பிட்றாரு. அதை பார்த்துட்டு மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா கண் கலங்கி நிற்கவும் அப்போ கோமதி வந்துட்டு என்னாச்சுங்க, எதுக்கு இப்போ நீங்கள் கண் கலங்குறீங்க? ஒன்றும் இல்லை கோமதி, மனசுக்கு வந்துட்டு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. என்னோட இத்தனை வருஷ வாழ்க்கைக்கு வந்துட்டு எனக்கு ஒரே நாள் அர்த்தம் கிடைச்சிருச்சு. உண்மையிலே சொல்கிறேன், நான் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கோமதி. இங்கே பாரு கோமதி, மாத்திரைக்கு வந்துட்டு துணி கூட இல்லாமல் இந்த ஊரை விட்டு அனாதையா நான் போனேன். இப்போ பார்த்து இல்லை, இவ்வளோ பெரிய குடும்பத்தோட வந்துட்டு ஊரே மெச்சுற மாதிரி இங்கே திரும்ப வந்திருக்கேன். சந்தோஷமாகவும் வந்துட்டு மனசுக்கு நிறைவா இருக்கு கோமதி. அதை கேட்ட கோமதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் கோயிலில் பார்த்தீங்கன்னா மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நல்லபடியாக வந்துட்டு எல்லாரும் குடும்பத்தோட வந்துட்டு பொங்கல் வச்சு கொண்டாடி நீங்கள் சந்தோஷம், அதுக்கப்புறம் விளையாட்டு போட்டி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வழக்கம் போல இந்த வருஷமும் வந்துட்டு குடும்ப குடும்பமாக தான் வந்து போட்டி நடக்க போகுது. எந்த குடும்பம் வந்துட்டு அதிக போட்டியில ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்துட்டு முதல் பரிசு அப்படிங்கிறாங்க. சரி, இன்னைக்கு போட்டியில வந்துட்டு எந்த குடும்பம் ஜெயிக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். போட்டியோட முதல் பரிசு என்ன தெரியுமா? வள வளன்னு சூப்பராக அரைக்கிற கிரைண்டரு அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட கோமதி பார்த்தீங்கன்னா யானு வாயை புழக்கிறாங்க. ரெண்டாவது பரிசு வந்துட்டு ஜிலு ஜிலுன்னு காத்து வர டேபிள் ஃபேன் அப்படிங்கிறாங்க. மூணாவது பரிசு பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸ் அப்படிங்கிறாங்க. போட்டியில கலந்துக்கிறதுக்கு எல்லாரும் வந்துட்டு தயாரா இருங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அரசு இருந்துட்டு, அப்பா நானும் வந்துட்டு விளையாட்டு போட்டியில கலந்துக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுல என்னப்பா கேள்வி, கலந்துக்கப்பா, நீங்க எல்லாருமே வந்துட்டு போட்டியில கலந்துக்கோங்க அப்படிங்கிறாரு. அப்ப ராஜி இருந்துட்டு, மாமா நாங்களும்மா அப்படிங்கவும், எல்லாரும்னா எல்லாரும் தாப்பா, எல்லாருமே போய் கலந்துக்கோங்க அப்படிங்கிறாரு. அப்ப பழனி இருந்துட்டு, மச்சான் வந்துட்டு ஜாலி மூட்ல இருக்காரு போல இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப செந்தில் இருந்துட்டு மீனா கிட்ட, அப்ப நம்மளும் கலந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க மயிலோட அம்மா இருந்துட்டு, நீ மட்டும் எதுக்கு சும்மா இருக்க, நீயே கலந்துக்க மயிலு அப்படிங்கிறாங்க. இங்க கோமதி பாத்தீங்கன்னா இந்த கிரைண்டர் ஃபர்ஸ்ட் பிரைஸ்ன்னு சொன்னதுல இருந்து ஒரே குஷியா இருக்காங்க. அதனால ஏய் மயிலு, ராஜி, மீனா எல்லாரும் இங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏ அரசி நீயே வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், வா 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 சொல்ற அப்படிங்கிறாங்க. ஏண்டா உங்களை தனியா வேற கூப்பிடணுமா, வாங்கடா நீங்களும் தான் வாங்கடா வாங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாங்க. இங்க பழனி அக்கா எங்க கூட்டிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வராங்க. இங்க கோமதி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தனியாக கூட்டிட்டு நிக்க வச்சுட்டு எங்கேயோ பார்த்துட்டே நின்றுட்டு இருக்காங்க. இங்க எல்லாரும் ஒன்றும் புரியாமையே பார்த்துட்டு இருக்கோம். கோமதி பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அப்ப மயில் இருந்துட்டு, அத்தை என்னத்தை எங்களை எல்லாத்தையும் வர சொல்லிட்டு நீங்க எப்படி இப்படி சிலையாட்டம் நின்றுட்டு இருக்கீங்க அப்படிங்கவும், ஏய் சரி சரி நான் சொல்றேன், நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எப்படியாச்சும் அந்த கிரைண்டரை தூக்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ்லேயே வந்துட்டு அந்த கிரைண்டர் பாக்ஸோட வச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் ரொம்ப சந்தோஷமா சொல்லவும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதையே குறுக்குறுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம நாளைக்கான எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.